உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக ரெண்டு விதமான ஆட்சி சொல்வதுண்டு. ஒரு காலத்துல வந்து நாம மன்னர் ஆட்சியில், அதாவது மன்னர் ஆட்சியிலிருந்து மக்களாட்சிக்கு வந்தோம், முடியாட்சியிலிருந்து குடியாட்சிக்கு வந்தோம் அப்படின்னு சொல்வது. அதாவது மக்களால் மக்களுக்காகவே தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுதான் வந்து குடியாட்சி. அப்பேற்பட்ட அந்த மக்களாட்சியில் அரசாங்கம் எப்படி செயல்பட வேண்டும், அதாவது மக்களோடு எப்படி இயைந்து நடக்க வேண்டும், அவர்களுடைய சுகதுக்கம் என்ன அப்படின்னு தெரிந்து கொண்டு இருக்க வேண்டும் அப்படிங்கிற செய்தியை வந்து கம்பன் இந்த பாடல்ல பதிவு பண்றான். அது Rama ஐ வைத்துக்கொண்டு, அந்த சின்ன வயசு Rama ஐ வைத்துக்கொண்டு அது சொல்லக்கூடிய செய்தி மிக அழகான செய்தியாக இந்த வார பாடல். அதாவது திரு கம்பவாரிதி இலங்கை ஜெயராஜ் அவர்களுடைய பேச்சை ஒரு சமீபத்துல கேட்டேன். இந்த பாடலுக்கு சில செய்தியை திரட்டும் போது அந்த அந்த பேச்சு கண்ணில் பட்டது. அதுல வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ இந்த 1க்கு அப்புறம் அடுத்த நம்பர் என்ன அப்படின்னா நம்ம 1க்கு அப்புறம் 2ன்னு சொல்லுவோம், 2க்கு அப்புறம் 3ன்னு சொல்லுவோம். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த 1க்கும் 2க்கும் நடுவுல 1.1, 1.2, 1.3 இருக்குல்ல, அதே மாதிரி 1க்கும் 1.1க்கும் நடுவுலயே இருக்கு. இந்த இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அப்படிதான் நம்ம அணுகணும். அதாவது அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக உள்ள ஒரு செய்தி, அதற்குள்ளார் ஒரு செய்தி, அதற்குள்ளார் ஒரு செய்தின்னு கம்பன் பல விஷயத்தை இந்த பாடல்ல பொதித்து வைத்திருக்கான். அதை வந்து உரையாசிரியர்களுடைய துணை கொண்டு, சான்றோர்கள் துணை கொண்டு தான் நம்ம அதை வந்து அந்த மடிப்பை எடுத்து பார்க்க முடியும், இல்ல பிரிச்சு பார்க்க முடியும். அப்பேற்பட்ட பல மடிப்புகளை உள்ளடக்கியதான் இந்த வார பாடல். பாடலை பார்ப்போம். எதிர்வரும் அவர்களை எமையுடை இறைவன் முதிர் தரு கருணையின் முகமலர் ஒளிரா எது வினை இடரிலை இனிது நும் மனையும் மதிதரும் குமரரும் வலியர்கொள் எனவே அப்படிங்கிறான். அதாவது எதிர்வரும் அவர்களை, Rama தன்னுடைய பள்ளி படிப்பு முடிச்சுட்டு அந்த குலகுரு வசிஷ்டர்கிட்ட வெளில அரண்மனைக்கு போயிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல இந்த செய்தி, இந்த பாடல் நடந்திருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா விஷுவலைஸ் பண்ணி பார்க்கும்போது அப்படிதான் தோணுது. எதிர் வரும் அவர்களை, அந்த மாதிரி சமயத்துல எதிரே வரக்கூடிய மக்களை Rama கேட்கிறானா. அந்த Rama அப்படிங்கிறது யார சொல்ற, கம்பன் எப்படி சொல்றான்னா, எமையுடை இறைவன், அதாவது என்னை உடைய இறைவன், அதாவது இறைவனுக்கு வந்து உடையவன் அப்படின்னு பேரு. அதனாலதான் தஞ்சை பெருவுடையார் கோயில், அவன் ஒத்தந்தான் உடையவன், நாம் வந்து அவனுடைய உடைமை. இதைத்தான் சமஸ்கிருதத்துல வந்து சுவாமி, நாம வந்து அவனுடைய சொத்து, அவன் சுவாமி, அவனுடைய சொத்து தான் நாம. அதனாலதான் வந்து நம்ம வந்து சொத்து, நம்மளா யாரோடையும் இதுக்கு நாம யாரோடைய உடைமையாகத்தான் இருக்க முடியும். அதனாலதான் வந்து உடையவன், நான் வந்து அவனுடைய உடைமை அப்படின்னு. இந்த ஒரு உடையவன்கிற ஒரு பதம் வந்து ரெண்டு பேர்த்துக்கு தான் பொருந்தும். ஒண்ணு ஆச்சாரியர் அல்லது சுவாமின்னு சொல்லக்கூடிய சுவாமி தேசிகர், சுவாமி நம்மாழ்வார் அப்படின்னு. இன்னொன்னு அந்த கடவுள், அதாவது அந்த Rama, அப்பேற்பட்ட உடையவன். அதனாலதான் வந்து உடையவருக்கு வந்து ராமானுஜருக்கு வந்து இன்னொரு பேர் வந்து உடையவர்னு வந்திருக்குமோன்னு தோணுது. அப்பேற்பட்ட எமையால் உடையவன், எமையால் இறைவன் முதிர் தரு கருணையின் முகமலர் ஒளிதா. அதாவது வயசோ சின்ன வயசு, ஆனா கருணையோ வந்து அப்பேற்பட்ட முதிர்ந்த கருணையா. அந்த கருணையில வந்து பல விதமான அடுக்குகள் சொல்வது. இதுதான் அந்த அந்த இலங்கை கம்பவாரிதி ஜெயராஜ ஐயா சொன்னது, இந்த 1ல இருந்து 1.2 1.3ங்கிற மாதிரி அந்த அந்த மடிப்பு மடிப்பாக இருக்கக்கூடிய செய்தி. முதல்ல செய்தி, எதிர்வரும் அவர்களை எமையுடை இறைவன். அதாவது ராமனா போய் ஒரு அரசாங்கத்து வந்து அந்த மக்களை எப்படி அப்ரோச் பண்ண முடியும், அப்பேற்பட்ட ஒரு அரசகுமாரன் தானா வந்து மக்களிட போய் பேசுறான் அப்படின்னு. அதாவது மன்னராட்சியில் மக்களாட்சியின் பண்பு எப்படி பாதுகாக்கப்பட்டது, எப்படி போற்றப்பட்டது அப்படின்னு கம்பன் அந்த காலத்து மன்னராட்சியில் நடந்த செய்தி மக்களாட்சிக்கு எப்படி பயன்படும் அப்படின்னு நமக்கு கொடுத்துட்டு போனதாக இருக்கு. அப்பேற்பட்ட என்னை ஆளக்கூடிய இறைவன் முதிர் தரு கருணையின் முகமலர் ஒளிதா. அதாவது அவனுடைய கருணை வந்து முதிர்ந்து இருக்கான். வயசோ சின்ன வயசு, ஆனா கருணை, ஏன்னா கருணைங்கிறது வந்து முதிர்ந்து தான் இருக்கணுமா. ஏன்னா பொதுவாவே நம்ம ஒருத்தர்கிட்ட ஒரு உதவின்னு கேட்கும்போது, நான் எல்லா இடத்தையும் போய் பார்த்துட்டு வந்தேன், கடைசியா உங்ககிட்ட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது, ஏன் முதல்ல என்கிட்ட வரணும்னு தோணலையா அப்படின்னு அவங்க உதவி செய்வாங்க. ஆனா இருந்தாலும் இதை சொல்லிட்டு செய்வாங்களாம். ஆனா அப்படி சொல்லக்கூடாம அந்த இப்பவாவது நம்ம கிட்ட வந்தானே அப்படிங்கிற ஒரு ஒரு அந்த ஒரு தன்மை யாருக்கு இருக்கும்னா கடவுளுக்கு தான் இருக்குமா, அல்லது கடவுளை ஒட்டிருக்கக்கூடிய ஆச்சாரியர்கள் அல்லது குருமார்களுக்கு தான் இருக்கும். அதனாலதான் முதிர் தரு கருணையின் முகமலர் ஒளிது. அப்பேற்பட்ட முதிர்ந்த கருணையோடு அந்த மக்களை கேள்வி கேட்கிறான். அப்பேற்பட்ட Rama என்ன கேள்வி கேட்கிறான்? 5 கேள்வி 4 கேள்வி கேட்கிறான்னு சொல்றாரு. எது வினை இடரிலை இனிது நும் மனையும் மதிதரு குமரரும் வலியர்கொள் எனவே அப்படின்னா, எது வினை, அதாவது என்ன மாதிரி தொழில் செய்து கொண்டிருக்க, வினைனா தொழில், என்ன மாதிரி தொழில் செய்து கொண்டிருக்க, உங்க தொழிலாம் நல்லா போகுதா, எங்க அப்பா அதிகமா டாக்ஸ் ஏதாவது போடுறாரா அப்படிங்கிற ஒரு செய்தி. எது வினை, இனி ஏதாவது இடர் ஒண்ணும் இல்லையே, உங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை, உங்க மனைவி மக்கள் எப்படி இருக்காங்க. அதே மாதிரி அதுல வந்து நிறைய அந்த அடுக்குகள்னு சொன்ன பாத்தீங்களா, அதாவது உன்னுடைய மகன் வலிமையான மகன், அதாவது எந்த விதமான உடல் பாதையும் இல்லாமல் வலிமையாக இருக்கக்கூடியவன், மதிநுட்பத்தொடுக்கக்கூடிய மகன் எப்படி இருக்கான், அப்பேற்பட்ட ஒரு அரசாங்கம் இருக்கிறது. அப்பேற்பட்ட அரசாங்கத்தை இந்த Rama எந்த விதமான ஒரு இசட் புரோட்டோகாலோ அந்த மாதிரிலாம் இல்லாம ஈஸியா அப்ரோச் பண்றதுக்கு, பொதுவா அந்த ஒரு அரசாங்கத்தோடைய ஒரு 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 மேல்தட்டு மக்களையாக இருக்கக்கூடிய அவங்கள அவ்வளவு சீக்கிரம் நம்ம ரீச் பண்ண முடியாது. ஆனா இங்க ராமனே வந்து அப்பேற்பட்ட மக்களை வந்து கேட்கிறான், எதிர வரக்கூடிய மக்களை நிறுத்தி. அதைத்தான் வந்து கம்பன் காட்டும் புதிய பார்வை, கம்பன் புதிய பார்வைன்னு ஆசா ஞான சம்பந்தம் இந்த பாடல் எடுத்து சொல்றாரு. அதாவது அவங்க வந்து பேசலையா, ராமனா போய் பேசுறானா. அதாவது இதுக்கு உரையாசிரியர் திரு பள்ளத்தூர் பழனியப்பன் இதுக்கு எழுதியிருக்காரு, வால்மீகி ராமாயணத்துல பூர்வ பாஷினி அப்படின்னு சொல்லுவாரு. அதாவது ராமனாக வந்து அந்த கான்வர்சேஷனை அவன் ஆரம்பிக்கிறானா. ஏன்னா அப்பேற்பட்ட மக்கள் வந்து கொஞ்சம் சங்கோஜப்படுவாங்க, நம்மளா போய் பேசணும். அப்படி அரசுனா அப்படிதான் இருக்கணும், இறங்கி போய் மக்களுக்கு என்ன பிரச்சனை, அவங்களுக்கு எல்லாம் சுலபமா நடந்து கொண்டிருக்கிறதா, எந்த விதமான இடைஞ்சலும் இல்லையே அப்படின்னு செய்தியை ஒரு சின்ன ஒரு Rama மூலமாக, ஆனால் வயதோ சின்ன வயது, ஆனால் அவருடைய முதிர்ந்த இருக்கக்கூடிய ஒரு கருணையின் வடிவாக இருக்கக்கூடிய Rama கேள்விகளை கேட்டான். என்னென்ன கேள்வி கேட்டான் அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த வார பாடல். இதற்கு அந்த மக்கள் என்ன பதில் சொன்னார்கள் அப்படிங்கிறதோட இந்த வார, அதாவது இந்த படலம் முடிகிறது. மீண்டும் இந்த வார பாடலை ஒரு முறை பார்ப்போம். எதிர்வரும் அவர்களை எமையுடை இறைவன் முதிர்தரு கருணையின் முகமலர் ஒளிரா எதுவினை இடரிலை இனிது நும் மனையும் மதிதரு குமரரும் வலியர்கொள் எனவே அப்படிங்கிறான். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.